நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வகையில் இன்றைய தினம் அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பாக ஒரு முக்கியமான செய்தியை பார்க்க போகிறோம். அதாவது இந்த நவம்பர் மாதத்திற்கான கொடுப்பனவுகள் எப்போ வங்கியில் எடுக்கக்கூடியதாக இருக்கும், அதே போன்று இப்போது இந்த அஸ்வெசும கொடுப்பனவை எடுத்துக்கொண்டிருக்கின்ற முக்கியமான வங்கிகளில் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஏடிஎம் கார்டு வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. இது சம்மந்தமான ஒரு முக்கியமான அப்டேட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Subscribe பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். aswesuma கொடுப்பனவு தொடர்பாக பல்வேறு விதமான செய்திகளை நம்ம பார்த்து கொண்டிருக்கின்ற வரிசையில் உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்த நவம்பர் மாதத்திற்கான aswesuma கொடுப்பனவுகள் வந்து சில சிக்கல்கள் வந்து இருக்குது. அதாவது ஒவ்வொரு மாதமுமே வந்து இந்த கொடுப்பனவுகளை எடு வங்கியில் எடுக்கிறதுல வந்து சில சில குளறுபடிகள் வந்து கடந்த சில மாதங்களாக வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறத நம்மளால் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இப்படி இருக்கிற தருணத்தில் தான் இந்த நவம்பர் மாதத்திற்கான முதலாவது கட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட அல்லது இரண்டாவது கட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட பயனாளர்களுக்கான கொடுப்பனவுகள் வந்து பல வங்கிகளில் வைப்பிடப்பட்டிருக்குது. கொடுப்பனவுகளை வந்து ஏற்கனவே நான் வெள்ளிக்கிழமை ஒரு வீடியோ பதிவு செய்திருந்தேன். நீங்கள் வந்து அடுத்து வரக்கூடிய வேலை நாட்களில் வந்து அரசு வேலை நாட்களில் வந்து கொடுப்பனவுகளை வந்து வங்கியிலிருந்து எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி. இப்படி இருக்கிற நிலையில் இன்றைய தினம் குறிப்பாக என்எஸ்பி பேங்க்கில் ஒரு முக்கியமான அப்டேட்டை பார்க்கக்கூடியதாக இருந்தது. aswesuma கொடுப்பனவு, அதே போன்று முதியோர் கொடுப்பனவு, அதே போன்று இன்னும் ஒரு கொடுப்பனவு, ஏதாவது நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான கொடுப்பனவுகளை வந்து எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வந்து நீங்கள் வங்கி புத்தகத்தில், அதாவது என்எஸ்பி பேங்க்கில் வந்து ஏதாவது பேங்க் புக்கில் நீங்கள் கொடுப்பனவுகளை எடுத்துக்கொள்றீங்களாக இருந்தால் இருபத்தி ஏழாம் தேதி எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி ஒரு தகவலை வந்து பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அதே சமயத்தில் இன்னும் ஒரு தகவலை பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. பிரதானமாக என்எஸ்பி பேங்க்கில் வந்து இப்போது கொடுப்பனவுகளை ஏற்கனவே நீங்கள் வந்து வங்கி புத்தகத்தை வைத்து, அதாவது பேங்க் புக்கை வைத்து நீங்கள் பெற்றுக்கொண்டிருப்பீங்க. இப்போ வந்து அந்த தகவலை மாற்றி அமைத்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்றதுல வந்து ஏடிஎம் கார்டு வந்து இப்போது aswesuma கொடுப்பனவை வந்து ஏடிஎம் கார்டில் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்குன்னு சொல்லி. இப்படி இருக்கிற நிலையில் இந்த ஏடிஎம் கார்டு மூலமாக வந்து சில சில குளறுபடிகள் இருக்குது. நீங்கள் இந்த ஏடிஎம் கார்டை வந்து சரியான முறையில், அதாவது ஏடிஎம் கார்டை வந்து சரியான முறையில் நீங்கள் வந்து ஆக்டிவ் செஞ்சாலும் தொடர்ந்து அடுத்து வருகின்ற மூன்று நாட்களுக்கு பிறகு தான் அந்த கொடுப்பனவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி. ஸோ இந்த ஏடிஎம் கார்டு தொடர்பான தகவல்களை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளுமாக இருந்தால் உடனடியாக வந்து வங்கிகளில் இருக்கக்கூடிய ஊழியர்கள்கிட்ட இந்த aswesuma தொடர்பான முக்கியமான அப்டேட்டை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு செய்தியை சொல்லக்கூடியதாக இருந்துச்சு. உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், முதலாவது கட்டத்தில் தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கான மீளாய்வு வந்து இப்போ வெகு விரைவாக வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. முடியுமான அளவு எல்லாருமே சொல்கிறாங்க ஆன்லைனில் வந்து அதை செஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிற ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடியுமான அளவு உங்களுடைய பிரதேச செயலகங்கள், அதாவது நீங்கள் எந்தெந்த பிரதேசத்தில் இருக்கீங்களோ அந்த பிரதேச செயலகங்கள், அப்படி இல்லாட்டி ஏஜ் ஆஃபீஸில் போயிட்டு அந்த அப்ளை பண்ணுறதுக்கான அந்த ஃபோம் செட் வந்து இருக்குது, விண்ணப்ப படிவங்கள் இருக்குது. அந்த விண்ணப்ப படிவங்களை எடுத்து நேரடியாக நீங்கள் வந்து உங்களுடைய கைகளால் பூர்த்தி செய்து ஏற்கனவே நீங்கள் பதிவு செய்யப்பட்ட தகவல்கள் என்ன, இப்போ என்ன மாதிரி புது விதமான அப்டேட் வந்து உங்களுடைய குடும்பங்களில் இருக்குது, உங்களுடைய கொடுப்பனவுகள், அதாவது வருமானங்கள் வந்து எந்த அளவில் இருக்குது இப்படிங்கிற தகவலை சரியான முறையில் அறிந்ததுக்கு பிறகு அந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி நேரடியாக பிரதேச செயலகங்களை கொடுங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், ஆன்லைனில் செய்கிற சந்தர்ப்பத்தில் சில பிழைகள் வந்து ஏற்படுது. இதனால் வந்து அந்த கொடுப்பனவுகள் வந்து இல்லாமல் போகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து அதிக அளவில் இருக்குது. ஸோ தயவு செய்து இந்த விடயங்களை கவனத்தில் கொள்ளுங்கள். அடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பாக வரக்கூடிய மிக முக்கியமான அப்டேட்டை வந்து தொடர்ந்து உங்களுக்காக நான் கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கிறேன். எனவே தொடர்ந்து என்னுடைய யூடியூப் தளத்தோட இணைந்திருங்க. இன்னும் ஒரு காணொலியோட உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவதாரும் நன்றி, வணக்கம்.